ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் 20:14 இதை செய்யக்கூடாது என்பதற்கு அவர் கட்டளையாக சொல்லுகிறார். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று. உலகம் முழுவதும் விபச்சாரங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. அந்த காரியங்களில் எல்லாருமே ஈடுபடுவதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அங்கே மனிதன் தனிமையா இருக்கக்கூடாது, அவனுக்கேற்ற ஒரு துணையை உருவாக்கும் என்று ஆணுக்கு பெண், மனைவியோடு கணவனோடு இருக்கிறது. ஆனால் இங்க உலகத்துல பார்த்தீங்கன்னா பலவிதமான காரியங்களை செய்து கொண்டு தன் கணவனுக்கு மறைவாகவும் மனைவிக்கு மறைவாகவும் தவறான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறதை பார்க்கும். அதனால தான் அந்த நாளிலே அவர் கட்டளையாக சொன்னார். வேசித்தனமான ஒரு மனைவியை ஆண்டவரிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தும் போது ஆண்டவர் அங்கே முதலில் பாவம் செய்யாதவன் எவனோ அவன் கல்லெறிஞ்சு கொல்லணும்னா, ஆனால் யாரும் பாவம் செய்யாமல் இல்லை, அதை அவர்களால் கல்லெறிந்து கொல்லப்படவும் இல்லை. ஏனால் மனசாட்சிக்கு அவர்களால் ஒத்து போகவும் இல்லை. இதைத்தான் ஆண்டவர் அங்கே சொன்னார். அவளையும் அவர் மன்னித்தார். இனி கேடு உண்டான அளவுக்கு பாவம், விபச்சாரம் என்பது கேடு உண்டாகுகிற அளவுக்கு அது பாவமான காரியம் என்பதை அங்கே உறுதியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் வாயினாலே சொல்வதை நாம் கவனமாய் கேட்கணும். அந்த பிரியாகவே விபச்சாரம் செய்யாது இருப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதி. அவருடைய நாமத்துக்கு மகிமை அந்த கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு அவர் வழியில நாம் நடக்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.